நாட்டில் நிறைய என்ஜிஓ இருக்குது, அனாதை இல்லம், முதியோர் இல்லம் நிறையா இருக்குது. இதுக்கெல்லாம் உதவி செய்கிறவங்கள பற்றி என்னைக்காவது நினச்சிருக்கோமா நம்ம? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நவம்பர் ஃபிஃப்டீன்த் ஃபிலந்தரபிஸ்ட் டே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இது எங்கே அனுசரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேஷனல் பிலந்தரபிஸ்ட் டே அப்படின்னு சொல்லி யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க. பிலந்தரபிஸ்ட் அப்படின்னா பரோபகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான என்ஜிஓஸ்க்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க இல்லையா, அவங்கள தான் வந்து பிலந்தரபிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்கா பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் அந்த மாதிரி இருப்பாங்க. பில்கேட்ஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அம்பானி அந்த மாதிரி சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து தானம் கொடுக்குறவங்க இவங்களெல்லாம் வந்து பிலந்தரபிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டிஸில் டக்ளஸ் ஃப்ரீமன் அப்படின்ற ஒருத்தர்னால இது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் அந்த அரசாங்கமே வந்து அந்த நேரத்தில் இருந்த பிரசிடென்ட் டொனால்ட் ரீகன் தலைமையில் இந்த நாளை வந்து ப்ரொக்ளைம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக ஒரு நாள் டெடிகேட்டடாக வந்து உருவாக்கியிருக்காங்க. வேர்ல்டு பிலந்தரபிஸ்ட் டே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான உருவான நாள் தான் இந்த நவம்பர் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு பிலந்தரபிஸ்ட் டே. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.